சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் வெளியாக இன்னும் ஒரு சில நாட்களே உள்ள நிலையில் டிக்கெட் முன்பதிவுகள் அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. ஹிருத்திக் ரோஷன் மற்றும் ஜூனியர் NTRஇன் War 2 திரைப்படத்துடன் பாக்ஸ் ஆபீஸில் மோதவுள்ள இந்த அதிரடி பொழுதுபோக்கு திரைப்படம் வெளியீட்டிற்கு முன்பே நல்ல வசூலை ஈட்டி வருகிறது. வியாழன், வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு என 4 நாட்களும் பல தியேட்டர்களில் கூலி படத்திற்கான டிக்கெட் முன்பதிவு விற்று தீர்ந்துள்ளது. தமிழில் லோகேஷ் கனகராஜ் யூனிவர்சல் போல இந்தியில் யஷ்ராஜ் யூனிவர்ஸ் உள்ளது. இந்த வரிசையில் வார் படத்தின் இரண்டாம் பாகமாக வெளியாகியுள்ள இந்த படத்திற்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. ஹிருத்திக் ரோஷன் இருப்பதால் ஹிந்தியிலும் ஜூனியர் NTR இருப்பதால் தெலுங்கிலும் இந்த படத்திற்கு எதிர்பார்ப்பு உண்டாகியுள்ளது. பாலிவுட்டிலும் கூலி படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. இதனால் ஹிந்தி நடிகர் ஹிருத்திக் ரோஷனுக்கு சவால் அளிக்கும் விதமாக ரஜினிகாந்தின் கூலி படம் அமைந்துள்ளது. War 2 படத்தின் டிக்கெட் முன்பதிவிற்கு போட்டியாக கூலி படம் அமைந்துள்ளது. இதனால் பாலிவுட்டில் War 2 படத்திற்கு நிகரான வசூலை கூலி படம் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆந்திரா, தெலுங்கானாவின் மிகப்பெரிய நட்சத்திரமாக ஜூனியர் NTR இருந்தாலும் ஆந்திராவிலும் ரஜினிக்கு என்று மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருப்பதாலும் கூலியில் நாகார்ஜுனா நடித்திருப்பதாலும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் War 2 படத்தை காட்டிலும் கூலிக்கே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உண்டாகியுள்ளது. ரஜினி சார் தான் பாக்ஸ் ஆபீஸ் கிங் எப்பொழுதுமே என ஜூனியர் NTR பேசியிருக்கிறார். இந்தியாவை தாண்டி ஓவர்சீஸ் வசூலிலும் பாக்ஸ் ஆபீஸில் பாஷா ரஜினி தான் என்பதை நிரூபித்திருக்கின்றார்.